இனி ஒரு சதி செய்வோம் சிறுகதை. இஸ்மாயில் மகள் மதீனா பேகம் ராமசாமி மகன் அரவிந்துடன் ஓடிப்போன செய்தி மலைக்காட்டில் பற்றிய தீயாக குமாரலிங்கம் ஊர் முழுவதும் பரவியது. இஸ்மாயில் சாஹிப்பு மனம் ஒரு நிலையில் இல்லாமல் தவித்தது. அவரது மனசுக்குள் ஆக்ரோஷமான நெருப்பு ஜுவாலை ஒன்று மணிக்கணக்கில் வேகமெடுத்தது. கண்களில் அக்னி பிரவாகம் வெண்படலங்களை சிவப்பு தீயாக்கி கனன்றது. நாக்கு உலர்ந்து உமிழ்நீர் வற்றி காய்ந்து கிடந்தது. துரோகி, இப்படி பண்ணிவிட்டானே அந்த அரவிந்து பையன், என் கண்ணில் படாமல் எத்தனை தூரம் போய் வாழ்ந்துடுவான்னு பார்த்துட்றேன். இஸ்மாயில் கொதித்தெழுந்தார். ராமசாமியும் இஸ்மாயிலும் பால்யகால நண்பர்கள். அவர்களது நட்பு பள்ளிக்காலம் முடிந்தும் தொடர்ந்தது. இஸ்மாயில் கசாப்பு கடைக்கு ராமசாமி கவுண்டர்தான் ஆடுகளை அறுப்புக்கு எங்கிருந்தெல்லாமோ பிடித்து சப்ளை செய்து வந்தார். இது தவிர இஸ்மாயிலுக்கு உடுமலைப்பேட்டையில் உள்ள 2 மளிகை கடைகளுக்கும் புளி மிளகாய் மொத்தமாக மூட்டைக்கணக்கில் ஏற்பாடு செய்வதும் இதே ராமசாமி கவுண்டர் தான். ராமசாமி கவுண்டருக்கு குமாரலிங்கத்தில் மிளகாய் மண்டியில் ஒரு கடையும் புளிக்குடோனும், அது தவிர ஞாயிற்றுக்கிழமைகளில் நகரில் உள்ள எல்லா கசாப்பு கடைகளுக்கும் ஆடுகளை சப்ளை செய்து வந்தார். இஸ்மாயிலுக்கும் ராமசாமிக்கும் கொடுக்கல் வாங்கல் எப்போதும் ஆயிரக்கணக்கில் இருந்து கொண்டிருக்கும். இவர்களின் குடும்ப சிநேகிதம் ஊருக்கெல்லாம் பரிச்சயம். ராமசாமி கவுண்டரின் மகன் அரவிந்தும் இஸ்மாயில் மகள் மதீனா பேகமும் திருச்சி தேசிய கல்லூரியில் ஒன்றாக படித்தவர்கள். அரவிந்தும் மதீனா பேகமும் உயிருக்குயிராக பழகி காதலித்தார்கள். இவர்களின் காதல் ஊரில் அரசல் புரசலாக தெரிய வந்ததும் இஸ்மாயில் தன் மகள் மேல் உள்ள அசட்டு நம்பிக்கையில் மறுத்தார். இருந்தும் நண்பர் ராமசாமியிடம் காதில் போட்டார். ராமசாமி மகன் அரவிந்தை எச்சரித்தார். இருந்தும் கூட இன்று அரவிந்தும் மதீனா பேகமும் ஊரை விட்டு எங்கோ ஓடிவிட்டார்கள். மறுநாள் விஷயம் பரவியதும் ராமசாமி கவுண்டர் இஸ்மாயில் சாஹிப்பு கடைக்கு சரக்கு சப்ளை செய்வதை நிறுத்திவிட்டார். இஸ்மாயில் ராமசாமியை பார்ப்பதையே தவிர்த்தார். இருவருக்குள்ளும் வன்மம் தீயாக பரவியது. ராமசாமி கவுண்டரின் இந்து மத பற்றும் இஸ்மாயில் சாஹிப்பின் இஸ்லாம் மத வெறியும் காதலுக்கு விரோதமாயின. இஸ்மாயிலின் குமாரலிங்கம் வீட்டுக்கு பின்புறம் இஸ்மாயில் பெட்டிக்கடை கரீம், பள்ளிவாசல் அசரத் மைதீன் பாஷா, இன்னும் 2 இளைஞர்கள் கூடியிருந்தார்கள். எல்லோர் முகத்திலும் அதிர்ச்சி ரேகைகள் நிரம்பியிருந்தன. ராமசாமி மீது துவேஷங்கள் அந்த கூட்டத்தில் சரமாரியாக வந்த வண்ணம் இருந்தது. மற்ற சூழ்நிலையாக இருந்திருந்தால் இஸ்மாயில் இந்நேரம் ராமசாமியை மற்ற எவரும் ஒரு வார்த்தை கூட பேசுவதற்கு அனுமதித்திருக்க மாட்டார். இன்று அவரே தன் நண்பர் ராமசாமிக்கு எதிராக மற்றவர்களை தூண்டிவிடக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டார். இஸ்மாயில் ஒரு இளைஞனிடம் ஓடிப்போன ஜோடியை பிரித்து தனது மகள் மதீனாவை மட்டும் பத்திரமாக வீட்டுக்கு அழைத்து வர பணத்தை கொடுத்தார். பள்ளிவாசல் அசரத் மைதீன் பாஷா ஜோடியை பிரிக்காமல் கொண்டு வந்து ராமசாமியின் மகன் அரவிந்தை இஸ்லாம் மதத்திற்கு மாற்றிவிடலாம் என்று ஆலோசனை சொன்னார்.
பெட்டிக்கடை கரீம் ஓடிப்போனவர்களை தீர்த்துவிடும்படி பயங்கர ஐடியாவை கொடுத்தார். இந்த அவசர ஆலோசனை முடிவில் வேறொரு சதி திட்டம் தீட்டப்பட்டது. அதே சமயம் ராமசாமி மிளகாய் குடோனுக்கு அருகில் உள்ள காலி இடத்தில் ராமசாமி கவுண்டர், கோயில் தர்மகர்த்தா தேவநாதன், பஞ்சாயத்து தலைவர் பஞ்சாபிகேஷன் இவர்களுடன் 2-3 இந்து இளைஞர்களும் குழுமியிருந்தார்கள். வைகாசி மாதம் கோட்டை மாரியம்மன் திருவிழாவுக்கு முன்பு இஸ்லாமியர் எவரும் ஊரில் இருக்கக்கூடாது என்று ஊர்க்கட்டுமானம் செய்துவிட முடிவெடுத்தனர். கோட்டை மாரியம்மன் கோவில் திருவிழாவுக்கு 15 நாட்களுக்கு முன்பு பூச்சொரிதல் விழா. முதல் நாள் இரவு முஸ்லிம்கள் எவரும் திருவிழாவில் கலந்து கொள்ளக்கூடாது என்று ஊரில் தண்டோரா போடப்பட்டது. ஊரின் இந்த முடிவால் முஸ்லிம் பெரியவர்கள், பெண்கள், சிறுவர்கள் அனைவரும் செய்வதறியாது திகைத்தனர். திருவிழா முடியும் வரை ஊரிலிருந்து 3வது பர்லாங்கில் இருக்கும் புளியந்தோப்பில் தங்குவது என முடிவெடுக்கப்பட்டது. ஆனால் அம்மனுக்கு பூ போடுவதற்கு முதல் நாள் இரவு அந்த அசம்பாவிதம் நடந்துவிட்டது. கோட்டை மாரியம்மனின் தங்க கலசம் திருடு போனது. கோபுரத்தின் சுற்றுச்சுவர்கள் இடிந்து தரமட்டமானது. உண்டியல் பணம் சூறையாடப்பட்டது. மறுநாள் காலை ஒட்டுமொத்த அம்மன் பக்தர்களும் பேரதிர்ச்சியில் உறைந்து போனார்கள். ராமசாமி கவுண்டர் கோயில் சேதாரத்தை ஏற்று உடனே புதுப்பித்து தர ஒப்புக்கொண்டார். கோவில் கோபுரம் இடிக்கப்பட்டது அங்கே அபசகுணமாக கருதப்பட்டது. திருவிழா குறிப்பிட்ட நாளிலிருந்து 3 மாதம் தள்ளி வைக்கப்பட்டது. கடைகளில் எல்லா முஸ்லிம்களுக்கும் அத்தியாவசிய பொருள் அடியோடு மறுக்கப்பட்டது. தர்காவுக்குள் எந்த முஸ்லிம்களும் தொழுகைக்கு அனுமதிக்கப்படவில்லை. முஸ்லிம்கள் 5 வேளையும் வீடுகளுக்குள்ளேயே இருந்து தொழுகை செய்தார்கள். இஸ்மாயிலுக்கு ஆத்திரம் இன்னும் குறைந்தபாடில்லை. அவரது கோபத்துக்கு பலியானார் பள்ளிவாசல் ஹசரத் மைதீன் பாசா. அவரை பள்ளிவாசலுக்குள் இஸ்மாயில் போகச் செய்தார். நேரே பள்ளிவாசலில் நுழைந்த ஹசரத் தொழுகை நடத்தியவர் நடத்தியவர்தான். பள்ளிவாசல் தொழுகை நடத்தும் அறை கடப்பாறைகளால் சிதிலமடைந்து தூளானது. நூற்றுக்கணக்கான போலீசார் ஊரில் காவலுக்காக நிறுத்தி வைக்கப்பட்டனர். ஊரடங்கு உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டன. தினசரி கொட்டை எழுத்துக்களில் உடுமலைப்பேட்டையன் இந்து முஸ்லிம் இனக்கலவரத்தை பிரசுரம் செய்திருந்தன. சென்னை வடபழனியில் உள்ள ஒரு ஹோட்டலில் மதினா பேகமும் அரவிந்தும் அறை எடுத்து தங்கியிருந்தார்கள். மதினா பேகம் இறுகிய முகத்துடன் இருந்தாள். அருகில் அரவிந்த் அவளுக்கு ஆறுதல் சொல்லிக் கொண்டிருந்தான். மதினா பேகம் கண்முன்னால் வாப்பா இஸ்மாயில் முகம் வந்து மறைந்து போனது. இஸ்மாயிலுக்கு மதினா பேகம் செல்லப்பெண். தான் கல்லூரியில் சேர்ந்து படிக்க விருப்பம் தெரிவித்த போது உறவினர்கள் பெண் பிள்ளையை படிக்க வைக்க வேண்டாம் என்று இஸ்மாயிலை தடுத்தார்கள். இஸ்மாயில் தனது பெண்ணின் விருப்பமே தனது விருப்பம் என்று கூறி கல்லூரியில் மதினா பேகம் படிக்க அனுமதியளித்தார்.
மதினா பேகம் யோசித்து பார்த்ததில் அரவிந்தை காதலித்த விஷயத்தை தவிர அவள் அப்பா மற்ற எல்லா காரியத்திற்கும் சம்மதம் தெரிவித்திருந்தார். அப்பாவின் பிடிவாத குணம் அவளுக்கு நன்கு தெரியும். தனது அம்மா நூரி தீராத வயிற்று வலியால் இறந்தபோது உறவினர்கள் அவரை இரண்டாம் திருமணம் செய்து கொள்ள வற்புறுத்தினார்கள். இஸ்மாயில் தனது ஒரே மகளை வளர்த்து ஆளாக்கினால் போதும் என்ற ஒரே நிலையில் இருந்து மறுத்துவிட்டார். இஸ்மாயிலை பொறுத்தவரை மதினா பேகத்தின் இந்த முடிவு அதிர்ச்சியானதுதான். ஆனால் மதினா பேகம் தன்னுடைய முடிவால் வாப்பா இஸ்மாயிலை சம்மதிக்க வைக்க முடியும் என்றே நம்பியிருந்தாள். அரவிந்தின் மனதில் தனக்கும் மதினா பேகத்திற்கும் திருமணமாகி ஒரு குழந்தை பிறந்துவிட்டால் தனது அப்பா ராமசாமியை சரிப்படுத்தி விடலாம் என்று தீர்மானமாய் நம்பியிருந்தான். ஊரில் கோயில் தகர்ப்பு, பள்ளிவாசல் அசரத்தை அடித்து போட்டது, ஊரடங்கு உத்தரவு போன்ற அடுத்தடுத்த சம்பவங்கள் மதினா பேகம் அரவிந்தை மேற்கொண்டு முடிவெடுக்க முடியாமல் குழப்பமடைய செய்துவிட்டன. அரசாங்கம் சமூக துரோக செயல்களில் ஈடுபடுபவர்களை உடனுக்குடன் சிறை தள்ளும் நடவடிக்கையில் இறங்கியது. ஓரிரு நாட்கள் ஊரில் சகஜ நிலை திரும்பியது. கோட்டை மாரியம்மனுக்கு திட்டமிட்டபடியே திருவிழா நடத்துவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. அன்று அமாவாசை இரவு 12 மணிக்கு மேல் இஸ்மாயில் வீட்டின் பின்புறம் ஒரு கும்பல் கூடியிருந்தது. இஸ்மாயில் நடுநாயகமாக உட்கார்ந்திருந்தார். அருகில் ஹசரத் மைதீன் பாஷா, தம்பி நூர் முகமது, பெட்டிக்கடை கரீம்பாய், இன்னும் சில இளவட்டங்கள் முகத்தில் இனம் புரியாத கலவரத்துடன் உட்கார்ந்திருந்தன. அருகில் நாட்டு வெடிகுண்டுகளும் ஜெலட்டின் குச்சிகளும் டெட்டனேட்டர்களுடன் நிறைந்த வயர்களுடன் கன்னி வெடிகளும் குவியலாக கிடந்தன. கோட்டை மாரியம்மன் திருவிழாவில் இந்துக்களை பழிதீர்க்கும் நடவடிக்கை அங்கே ஆரம்பமானது. தேர் ஓடும் தெருக்களில் இரவோடு இரவாக கன்னி வெடிகளை புதைத்து வைப்பது என்று முடிவு செய்யப்பட்டது. பின்பு சந்தடி தெரியாமல் ஒவ்வொருவராக கிளம்பினர். அனைவரின் முகத்திலும் குரூரம் நிறைந்திருந்தது. இஸ்மாயில் சாஹிப்பு வெற்றி எக்காளமிட்டு சிரித்தார். அவரது சிரிப்பு அடங்க வெகுநேரம் பிடித்தது. எழுந்து கொல்லைப்புற வாசல் கதவை அடைக்கப் போனவர் பலத்த அதிர்ச்சியடைந்தார். முகத்தில் வியர்வை பெருக்கெடுத்தது. நாக்கு உலர ஆரம்பித்தது. ஆமாம், வாசலில் அவரது மகள் மதினா பேகம் நின்றிருந்தாள்.